சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். சென்னையில் ஒரு பிரபல ஐடி கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு வருண் பிரகாஷ். நல்ல அழகாக மிடுக்கான தோற்றம் கொண்ட வருண் பிரகாஷுக்கு அவரோட ஆஃபீஸ்லேயே கூட வேலை பார்க்குற நிறைய பெண்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணியும் யாருக்குமே வளைஞ்சி கொடுக்கல. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பெண்கள்லாம் வேண்டாம், நல்ல கிராமத்து பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது வருண் பிரகாஷோட நீண்ட நாள் ஆசை. அதுக்காக தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட நல்லா படிக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு டிகிரி முடித்த நல்ல கிராமத்து பெண்ணாக பாருங்க அப்படின்னு சொல்லுவான். வருண் பிரகாஷுக்கு மேரேஜ் பண்ணுற டைம் வந்ததால அவனோட அப்பா அம்மா முனைப்பா அவனுக்கு பெண் தேடிட்டு வராங்க. அந்த வகையில தன்னோட தூரத்து உறவுக்கார பெண்ணை வருண் பிரகாஷுக்கு பார்க்கறாங்க. அந்த பொண்ணு கிராமத்துல வளர்ந்தாலும் நல்ல அழகா தான் இருப்பாங்க. பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை பார்க்க வருண் பிரகாஷோட அப்பாவும் அம்மாவும் அந்த ஊருக்கு போறாங்க. அந்த பெண்ணோட அப்பாவுக்கு ஊருக்குள்ள நல்ல மரியாதை இருக்கு. அவங்க நல்ல மரியாதையான குடும்பம்னு சொல்லி பேர் எடுத்த குடும்பம். அந்த பெண் பேரு காயத்ரி. இவளுக்கு ஒரே ஒரு தங்கை மட்டும் இருக்கா. காயத்ரியோட தாத்தா அந்த ஊரு பெரிய மனுஷங்கள்ல ஒருத்தரா இருக்காரு. இவளோட தாத்தா, அப்பா, அம்மா, தங்கச்சின்னு இவளோட குடும்பமே இவ மேல உயிருக்கு உயிரா இருப்பாங்க. காயத்ரிய ரொம்பவும் செல்லமா அவ மேல ரொம்பவும் நம்பிக்கை வச்சு வளர்த்திருக்காங்க. காயத்ரி தன்னோட குடும்பத்து மேலையும் அளவு கடந்த பாசமா இருப்பா. இதையெல்லாம் பார்த்த வருண் பிரகாஷோட அப்பா அம்மாவுக்கு இந்த குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்க காயத்ரி பெண் பார்த்து விட்டு, எங்களுக்கு பெண்ணையும் இந்த குடும்பத்தையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க குடும்பத்துக்கு ஊர்ல இருக்கிற மரியாதை பார்த்தா எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, இந்த குடும்பத்து பெண்ணை மருமகளை அடையிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. காயத்ரி தான் எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும், எங்க பையனும் ரொம்ப அழகா இருப்பான், சினிமா ஹீரோ மாதிரி இருப்பான், ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு, இதுதான் என்னுடைய பையன் போட்டோன்னு சொல்லி வருண் பிரகாஷோட அப்பா அம்மா வருணோட போட்டோவை காயத்ரியோட அப்பா அம்மா கிட்ட தரான். அவங்க வருண் பிரகாஷை பார்த்துட்டு, பையன் ரொம்ப லட்சணமா அழகா இருக்கான், எங்க பொண்ணு கொடுத்து வச்சலாயிட்டா, நாம இந்த மாசத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயம் பண்ணிடுவோம்னு சொல்லி அடுத்த மாசத்துலயே மேரேஜ் வச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. வருண் பிரகாஷ் போட்டோஸ் இருக்கிற கவரை காயத்ரி கிட்ட தராங்க. அவ போட்டோ கவரை வாங்கிக்கிட்டு உடனே அவளோட பெட்ரூமுக்குள்ள ஓடிடுறா. பொண்ணுக்கு இவங்க முன்னாடி பையனோட போட்டோவை பார்க்கறதுக்கு ரொம்ப வெக்கம் போல, அதை தான் ரூமுக்குள்ள ஓடிட்டான்னு சொல்லி அங்க இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க. சரிங்க, நாங்க புறப்படுறோம், சிட்டிக்கு போய் தான் சென்னை பஸ் பிடிச்சி போகணும், அந்த பஸ்ஸை விட்டுட்டா அப்புறம் நாளைக்கு காலையில தான் பஸ்ஸு, நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்றோம்னு சொல்லிட்டு வருண் பிரகாஷோட அப்பா அம்மா அங்கிருந்து கிளம்புறாங்க. ரூமுக்குள்ள போன காயத்ரி மாப்பிள்ளையோட போட்டோவை கூட பார்க்காம ரொம்ப டென்ஷனா அந்த போட்டோ கவரை தூக்கி கட்டிலுக்கு அடியில வீசிட்டு அவ ரூமுக்குள்ள மறைச்சி வச்சிருந்த போனை எடுத்து ஆனந்துக்கு கால் பண்றா. அந்த ஆனந்த் யாருன்னு பாத்தீங்கன்னா காயத்ரி லவ் பண்ற பையன். கடந்த 6 மாத காலமாக ஆனந்தும் காயத்ரியும் சின்சியரா லவ் பண்ணிட்டு வராங்க. ஆனந்த் சென்னையில வேலை பார்த்துட்டு வரான். இது போல என்ன இன்னைக்கு சென்னையிலிருந்து பெண் பார்க்க வந்தாங்க, எங்க அப்பா அம்மாவுக்கும் சம்மதிச்சிட்டாங்க, அந்த பையனை பிடிச்சி போயிடுச்சு, அடுத்த மாசம் நிச்சயம் பண்ண வராங்கன்னு சொல்லி ஆனந்த் கிட்ட சொல்ற காயத்ரி.
அதுக்கு ஆனந்த் சொல்றான், கவலைப்படாத காயத்ரி, இந்த கல்யாணம் நடக்காது, நான் நம்ம மேரேஜுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன், உன்னை கூப்பிடும்போது நீ உடனே சென்னைக்கு வந்துடு, நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றான். வருண் பிரகாஷோட அப்பாவும் அம்மாவும் காயத்ரியை பத்தியும் காயத்ரியோட குடும்பத்தை பத்தியும் வருண் பிரகாஷ் கிட்ட ரொம்பவும் பெருமையா பேசுறாங்க. அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும் அப்படின்னு சொல்லி, உனக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட போட்டோவை வருண் பிரகாஷ் கிட்ட தராங்க. போட்டோவில் காயத்ரியை பார்த்த வருண் பிரகாஷ் ரொம்பவும் ஹாப்பி ஆகிறான். வருண் பிரகாஷ் அவனோட அப்பா அம்மா கிட்ட பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஓகேன்னு சொல்றான். வருண் பிரகாஷ் தங்கச்சி அஞ்சலி காயத்ரியோட போட்டோவை பார்த்து அண்ணனுக்கு ஏற்ற ஜோடிமான்னு சொல்லி ரொம்பவும் அண்ணனை கலாய்ச்சிட்டு இருக்கா. அப்புறம் கொஞ்ச நாள்ல வருண் பிரகாஷ் தன்னுடைய தங்கச்சி அஞ்சலியை கூட்டிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு முன்னால போயிட்டு காயத்ரியை ஒரு முறை பார்த்துட்டு வரணும், அவளை பார்த்துட்டு ஒரு இன்ப அதிர்ச்சி தரலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. வருண் பிரகாஷ் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய தங்கச்சியை கூட்டிட்டு தன்னுடைய கார்ல காயத்ரியோட ஊரை நோக்கி போறாங்க. காலையில சென்னையிலிருந்து கிளம்பி மாலை 5 மணி அளவுல காயத்ரி கிராமம் இருக்கிற ஒரு சிட்டி பக்கத்துல போறாங்க. அப்போ ஒரு இளம் பெண் தான் வந்த ஆட்டோ ரிப்பேர் ஆனதால இன்னும் எவ்வளவு நேரம் சார் ஆகும், சென்னை போற பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் காலையில தான் பஸ்ஸு, கொஞ்சம் சீக்கிரம் ஆட்டோ சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கா. ஒரு கையில போன்ல பேசிக்கிட்டு இன்னொரு புறம் லேட் ஆயிடுச்சு சீக்கிரம் சீக்கிரம் சொல்லி அவசரப்படுத்துற காயத்ரிய அந்த ஆட்டோ டிரைவர் ஆட்டோவை சரி பண்ண லேட் ஆகும் போலமா, நீ ஏதாவது ஒரு வண்டியை பிடிச்சி போங்கன்னு சொல்லிடுறாரு. வருண் பிரகாஷ் வந்த காரை மறைச்சி, சார் கொஞ்சம் டவுன் வரைக்கும் இந்த பொண்ணை ட்ராப் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லவும் வருண் பிரகாஷுக்கும் அஞ்சலிக்கும் ஒரே ஆச்சரியம். யாரை பார்க்க போறோமோ அதே காயத்ரி இங்க நிக்கிறாளேன்னு சொல்லி ரொம்பவும் ஆச்சரியமா பாக்குறாங்க. உடனே வருண் பிரகாஷ் தன்னுடைய தங்கச்சி கிட்ட நம்ம யாருன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லி சைலண்டா ஜாடை காட்டிட்டு இருக்கான். வருண் பிரகாஷ் கார்ல ஏறின காயத்ரி, ரொம்ப thanks sir, அர்ஜென்டா கிளம்பி வந்தேன், ஆட்டோ ரிப்பேர் ஆயிடுச்சு, கோச்சிக்காம என்னை அந்த டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருங்க போதும், இல்லைன்னா சென்னை பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றா. வருண் பிரகாஷ் காரை வேகமா ஓட்டுறான். டவுன் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு, ஆனா சென்னை பஸ் இப்பதான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி அங்க உள்ளவங்களாம் சொல்லவும் காயத்ரி பயங்கரமா அப்செட் ஆகுறா. உடனே அஞ்சலி, அண்ணா நம்ம அண்ணி தானே பார்க்க வந்தோம், அதான் பார்த்தாச்சுல்ல, அவங்க பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டு அழுகுறாங்க பாரு, இப்போவாது நம்ம யாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே, அண்ணி பாவம்ண்ண ரொம்ப அழுகுறாங்க அப்படின்னு சொல்றா. உடனே வருண் பிரகாஷ் காயத்ரி கிட்ட போயிட்டு சொல்ல போறான். ஆனா காயத்ரி போன்ல ஆனந்த் கிட்ட, நான் பஸ் மிஸ் பண்ணிட்டேன் ஆனந்த், இனிமே காலையில தான் பஸ்ஸு, நம்ம காலையில தான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லி இருந்தோம், இப்போ என்ன பண்றது? காயத்ரி போன்ல பேசுறதை கேட்டு வருண் பிரகாஷும் அஞ்சலியும் கடுமையா அதிர்ச்சி ஆகிறாங்க. வருண் பிரகாஷும் அஞ்சலியும் உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. ஆனா ஆனந்த் சொல்றான், காயத்ரி எப்படியோ ஏதாவது பஸ்ஸு பிடிச்சி வந்துரு, நாளைக்கு நம்ம மேரேஜ் நடந்தே ஆகணும், ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுன்னு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், ஸோ நீ கண்டிப்பா வந்துடு அப்படின்னு சொல்றான். காயத்ரிக்கோ தான் ஒரு பொண்ணு இப்படி தனியாக தவிக்கிறேன், அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இப்படி கெடுபடியாக இருக்கிறது பிடிக்கல. ஆனால் ஆனந்த் கூட காயத்ரிக்கு மேரேஜ் ஆகணும், இல்லைன்னா இன்னும் 2 நாளில் வருண் பிரகாஷ் கூட நிச்சயம் ஆயிடும். வேற வழி இல்லாமல் காயத்ரி சென்னைக்கு போகிறதுக்கு வழியை பார்க்கறா. மணி பார்த்தீங்கன்னா நைட்டு 8 ஆயிடுச்சு. காயத்ரி வீட்டில் ஷாப்பிங் போன பொண்ணு 8 மணி பஸ்ஸில் வரலன்னா தேட ஆரம்பிச்சிருவாங்க. நேராக சிட்டிக்கே வந்தாலும் தேடி வந்தாலும் வந்துடுவாங்க. அதுக்குள்ள சென்னை போகணும்னு சொல்லி காயத்ரி தவியா தவிக்கிறா.
காயத்ரி தவிக்கிறத பார்த்த வருண் பிரகாஷ், எக்ஸ்கியூஸ் மீ, நானும் என் தங்கச்சியும் சென்னைக்கு காரில் போகிறோம், உங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னா எங்கள் கூட வாங்க, நீங்கள் எங்கே இறக்கி வர சொல்கிறீங்களோ அங்கே இறக்கி விட்டுறோம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அஞ்சலி வருண் பிரகாஷை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, அண்ணா உனக்கு என்ன பைத்தியமா, அவங்களே உனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு, அவங்க எங்கே போனால் உனக்கு என்னன்னா, நீ ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு சொல்கிறா. இல்லை அஞ்சலி, அவங்க ஃபேமிலி ரொம்ப கௌரவமான ஃபேமிலி அம்மா சொன்னாங்க, ஆனால் இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் அப்படின்னு அம்மா சொன்னாங்க, எனக்கு அப்படி தான் தோணுச்சு, எனக்கு என்னமோ இந்த பெண்ணை தனியாக தவிக்க விட்டு போகிறது மனசு கேட்கல, ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்கியூஸ் மீ மேடம், என்ன போகலாமா வரீங்களான்னு கேட்கவும் காயத்ரி சென்னைக்கு போய் ஆக வேண்டிய கட்டாயத்தில் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிறா. அடுத்ததா சென்னையை நோக்கி கார் வேகமாக போகுது. காலை 6 மணிக்கு சென்னை வந்தாச்சு. அஞ்சலி 8 மணிக்கெல்லாம் காலேஜ் போகணும். வருண் பிரகாஷ் அஞ்சலி கிட்ட, நீ தாம்பரத்தில் இறங்கி ட்ரெயின் பிடிச்சி வீட்டுக்கு போயிடுமா, நான் இவங்களை அவங்க லவர் இருக்கிற வடபழனியில விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும் அஞ்சலி ஓகேனா சொல்லிட்டு கிளம்புறா. அடுத்ததா வருண் பிரகாஷ் வடபழனி கோவில்ல ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெடியா இருக்கிற ஆனந்த் கிட்ட காயத்ரியை கொண்டு போய் இறக்கி விடுறான். வா காயத்ரி, எங்கடா நீ வராம போயிடுன்னு நினைச்சேன், பஸ் இல்லைன்னு சொன்னியே, எப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு காயத்ரி, நான் இவர் கூட தான் நைட்டு ஃபுல்லாக காரில் டிராவல் பண்ணி வந்தேன் அப்படின்னு சொல்லவும் ஆனந்த் பயங்கரமா கோவப்படுறான். என்ன நைட்டு ஃபுல்லா தனியா ஒரு வயசு பையனோட கார்ல வந்தியா, என்ன காயத்ரி இதெல்லாம், உனக்கு அறிவே இல்லையா, ஒரு பையன் கூட நைட்டு ஃபுல்லா கார்ல தனியா வர உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, ச்சே உன்னை கல்யாணம் பண்ணனா நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு மாலையை கழட்டி வீசி எறிஞ்சிட்டு அங்கிருந்து வேகமா போறான். ஆனந்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தடுத்து பாக்குறாங்க. ஆனந்த் கேட்க மாட்டேறான். ஒரு கட்டத்துல இது என் வாழ்க்கை விஷயம்டா, நான் நைட் ஷிஃப்ட்டுக்கு அடிக்கடி வேலைக்கு போவேன், இந்த அளவுக்கு ஒரு வயசு பையன் கூட தைரியமா கார்ல வந்தவோ நாளைக்கு நான் இல்லாத பொழுது எந்த லெவலுக்கும் போவா அப்படின்னு சொல்லவும் காயத்ரிக்கு கடுமையா கோபம் வருது. ஆனந்த், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன், ஒரு ஆண் கூட தனியா நைட்டு ஃபுல்லா கார்ல வர அளவுக்கு எனக்கு ஒன்றும் இங்கேதான் இல்லாம இல்லை, அவரோட தங்கச்சியும் அந்த கார்ல வந்தாங்க, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் வருண் பிரகாஷும் ஆமாம் சார், என் தங்கச்சிக்கு காலேஜுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லி நான் இப்பதான் தாம்பரத்தில் இறக்கி விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட உடனே ஆனந்த், ஓ சாரி காயத்ரி, நான் அவசரப்பட்டு பேசிட்டேன், ஓகேவா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். உடனே காயத்ரி, இதுக்கு மேலேயும் உன்னை மேரேஜ் பண்ணிக்க வேணாம், ஒரு பெண்ணு தனியா பஸ்ஸை விட்டுட்டு தவிக்கிறேன்னு சொல்லி ஒரு அனுதாபம் இல்லை, அடிச்சு பிடிச்சி இங்கே வந்தா சேஃபா கூட்டிட்டு வந்தவர் கூட என்ன சந்தேகப்படுற, இதெல்லாம் பார்த்த பிறகும் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டா என் லைஃப் நல்லா இருக்குமா, உன்னை நம்பி என் ஃபேமிலி விட்டுட்டு வந்த எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வருண் பிரகாஷை பார்த்து, சார் ப்ளீஸ் எப்படியாவது என்ன எங்கள் ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டுருங்க, நான் அங்கே ஊருக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனந்த் அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறான். அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆனந்தை கேவலமாக திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. வருண் பிரகாஷ் காயத்ரியை காரில் கூட்டிட்டு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறான். காயத்ரியை பார்த்து கேட்கறான், இப்போ உங்க வீட்டுக்கு எப்படிங்க போவீங்க, உங்களை எப்படி ஏற்றுக்குவாங்க, லவ் பண்ணும்பொழுது இவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லி பார்த்து லவ் பண்ண மாட்டீங்களா, எல்லாத்துலேயும் அவசரமாக இருந்தால் எப்படிங்க, இந்நேரம் தன்னுடைய பொண்ணை காணன்னு சொல்லி தேடி இருக்க மாட்டாங்களா, தன்னோட பொண்ணு யார் கூடயாவது ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சா அவங்க மான மரியாதை என்ன வருது, அவங்க உயிரை விட்டுட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். அது வரைக்கும் ஆனந்த் மேல இருந்த காதல் போதையில இருந்த காயத்ரி இப்பதான் குடும்பத்து ஞாபகமே வருது. உடனே ஐயோ அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது, அப்படி நடந்தா நான் என்னோட உயிரை விட்டுருவேன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுவுறா.
இப்போ அழுது என்ன பயன், இதெல்லாம் லவ் பண்ணும்போதே யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அங்கிள் வாங்க ஆண்டி, உங்க பெண்ணை பத்திரமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றான் ஆனந்த். பஸ்ல இருந்து இறங்குற தன்னுடைய அப்பா அம்மாவை பார்த்து காயத்ரி ரொம்பவும் ஷாக் ஆகுறா. காயத்ரியோட அம்மா காயத்ரியை செவுல்லே 2 அறை அறையறா. உன்னை தலை மேல தூக்கி வச்சு ஆடினதுக்கு எங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்டி அப்படின்னு சொல்லி திட்டுறா. மாப்பிள்ள, என் பொண்ணை நீங்க பத்திரமா எங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. ஆனா என் பொண்ணு நீங்க எப்படி கட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான், நாங்க ஊருக்கு போறோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்றாங்க. இப்படி போனா என்ன மாமா அர்த்தம்? இதுக்காக உங்களுக்கு ஃபோன் போட்டு நேற்று வர சொன்னேன். உங்க பொண்ணு உயிரா லவ் பண்ண நல்லவனா இருந்தா நானே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா அவன் கெட்டவன் சொல்லி தெரிஞ்ச உடனே அவனை தூக்கி எறிஞ்சா பாருங்க உங்க பொண்ணு. உங்க பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தான், அதை நிரூபிக்க இதை விட ஒரு சந்தர்ப்பம் வேணுமா அப்படின்னு சொல்லி வருண் பிரகாஷ் சொல்லும் பொழுதுதான் காயத்ரிக்கு புரியுது, அப்பா அம்மா சென்னையில பார்த்த மாப்பிள்ளை இவர் தான் சொல்லி. மாப்பிள்ளை, என் பொண்ணு செஞ்ச தப்புக்காக அவன் மேல உங்களுக்கு கோபம் வரலையா அப்படின்னு சொல்லி காயத்ரியோட அப்பா கேட்கிறாரு. எதுக்கு மாமா கோபம் வரணும்? உங்க பொண்ணுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி நல்லா புரிஞ்சிக்க தெரியும் பொழுது அவ பண்ணின தப்பு அவளுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். தன்னோட தவறை புரிஞ்சுக்கிட்டு வருத்தப்படுறவங்க நாமளும் தண்டிச்சு காயப்படுத்தக்கூடாது. அவங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தா போதும், அவங்க அந்த தப்பை மறுபடியும் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வருண் பிரகாஷ் சொல்லவும் காயத்ரிக்கும் அவளோட அப்பா அம்மாவுக்கும் இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லி நினைக்கிறாங்க. பொதுவா நம்ம வாழ்க்கையில ஒருத்தவங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்கள நம்ம மன்னிச்சோம்னா அதை விட ஒரு தண்டனையா அவங்களுக்கு இருக்க முடியாது. அவங்க வாழ்க்கையில மறுபடியும் அந்த தவறை பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம நம்பலாம். இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.